வணக்கம் நேயர்களே, இதுதான் என்னோடய பூஜை ரூம். இதை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சி தான் இந்த வீடியோ எடுத்தேன். இது வந்து பெரிய பொன்னாட்டக்காரர், சின்ன பொன்னோட்டக்காரர் சுவாமி. இவங்களோட கதைகளை நான் வந்து பொன்வனங்க சேனலில் சொல்லிகிட்ருக்கிறேன். மறக்காமல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மன், இருக்கன்குடி மாரியம்மன், இவங்க தான் எங்கள் சாமிகள். இந்த புக்கில் இருந்து தாங்க நான் கதையை சொல்லிகிட்ருக்கேன். அப்புறம் நேயர்களே, நிறையா பேர் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இந்த யூடியூப்காக இன்னும் கொஞ்சம் பேருக்கு நம்ம வீடியோவை எடுத்து காட்டுவாங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மறக்காதீங்க. லிங்கம், மீனாட்சி அம்மன், நந்தி பகவான். என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சாமி வச்சுருக்கேங்க உள்ள. இந்த அம்மன் வச்சு இருபத்தஞ்சி வருஷம் ஆகுதுங்க. அழகான அம்மன். உங்களுக்கும் எல்லா சாமியோட அருள் கிடைக்கட்டும்னு நான் மனசார வேண்டிக்கிறேங்க. பூ காய்ச்சி வச்சு கும்பிடணும்னு எனக்கு ஒரு ஆசைங்க. இந்த தெருவில் எல்லோரும் பூ காய்ச்சி ஊற்றுனாங்க, நானும் அது மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சுருக்கேன். இந்த அம்மன் ஏற்றுக்குவாங்கங்கிற நம்பிக்கையில் தான். நீங்களும் வணங்கிக்கோங்க. Thank you.